குட்டி சின்ன குட்டி துரு துருன்னு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு காரணமே இது மாதிரிலாம் நாங்கள் தரையில் மண் தரையில் விடுறது, நார்மலாக எப்பொழுதுமே நாங்கள் விட்டு வைக்கிறது தாங்க. குழந்தைங்க சீக்கிரமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணினது. சில பேர் அதான் காலில் க்ளவுஸ் போட்டுவிட்டு, கையில் க்ளவுஸை போட்டுவிட்டு, மெத்தையில் போட்டுவிட்டு அதை வந்துட்டு வச்சுக்கலாம், பத்திரமா வச்சுக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ரொம்ப வந்துட்டு குழந்தைங்க ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சுன்னா, பலவீனமாக இருந்தாங்கன்னா அது மாதிரி வச்சுக்கலாம். நல்லா இருக்கிற குழந்தைங்கள நம்மளே வந்து கெடுத்துடக்கூடாது. அதுக்கு வந்து அதை இதையும் செஞ்சு ரோலர் கொடுத்து விட்டு, நடவண்டி கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவாக செய்ய வேண்டிய எந்த விஷயமுமே செய்யாது எப்போவுமே. ஏன்னா குழந்தைங்க வந்து அந்தந்த மாதத்துல அந்தந்த ஸ்டெப் பண்ணிகிட்டே இருக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் அவங்க கரெக்டான வளர்ச்சியில் கரெக்டான தெம்பில் இருக்காங்கன்னு அர்த்தம். நம்மளே போயிட்டு அதுக்கு வந்து உறுதுணையாக ஒவ்வொரு விஷயத்தை நம்ம கொடுக்கும்போது அதனால் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தெம்பு இல்லாமல் போயிடுவாங்க. இன்னொரு துணையை தேடி தேடியே தான் இருப்பாங்க. சின்ன குட்டியை பொறுத்தளவு நாங்கள் எதுவுமே கொடுக்கல, மெர்லின் ஷாவுக்கும் நாங்கள் எதுவுமே கொடுக்கல. எப்படி இருக்காங்கங்கிறது ஒவ்வொரு வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் தான். பிடிச்சிருந்துச்சுன்னா, அந்த கருத்துக்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் கமெண்ட் பாக்ஸ் லைக், இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள்.